சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெயங்கொண்டம் கொல்லம் அரியலூர் ஆகிய வீட்டுமன்ற ஜூலங்களில் களப்பணியாக்கிய திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிகள் இன்று ஒருங்கிணைக்கிறது அமைச்சர் ரவிசங்கர் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்சிகள்த்திலும்ரியலூரிலும் நடந்தேறியிருக்கிறது அடுத்து முன்னப்பணியாளர்களை கூட்டணி கட்சிகளின் முன்னணி தலைவர்களை சந்தித்து தந்தை தெரிவித்தோம் அதன் பின்னர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருந்த பிறகு தொகுதி வாரியாக குறிப்பிட்ட சில பகுதிகளில் மக்களை திரட்டி நன்றி சொல்ல திட்டமிட்டிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் நாற்பது நாற்பது நூற்றுக்கு முதல் திமுக கூட்டணிக்கு வெற்றியை மாறி வழங்கிய வாக்காளர் குழுமக்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பெற்றிருக்கிறோம் அண்மையிலே நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி கடத்தால வெற்றியை வழங்கிய விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை மின்கட்டண உயர்வு மக்களிடையே பெறும் விவாதத்தை மாண்பு முதல்வர் அவர்கள் கட்டண உயர்வை வறுபரிசீலை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் ஒரு கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது நாளை அதை அதிகாரபூர்வமாக இருந்த படங்களை எமது வேண்டுகோளை ஏற்று அந்த விரைவு வண்டியை கடலூர் வரையில் விரிவாக்கப்பட்ட தென்மக ரயில்வே நிர்வாகத்திற்கு எமது நன்றியை

பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அரசியல் பொறுத்தவரை நீட்டே கூடாது என்பது இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பார்வை தமிழகத்தில் முன்வைக்கப்படுகின்ற பார்வை ஆரம்பத்தில் இருந்து நீட் தேர்வே கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசின் நிலைப்பாடும் திமுக கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடும் ஆகும் எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட்ளக்கு மசோதாவை முதலில் அங்கீகரிக்க வேண்டும் குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பது வலியுறுத்தலாம் கடலூர்லேருந்து சேலம் எக்ஸ்பிரஸ் ரயில் அதை அறிவுறுத்தி அது கொஞ்சம் இந்த தொகுதியை சார்ந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று அரியலூர் வழியாக செல்லுகிற அனைத்து ரயில்களையும் வகுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே தென்னக ரயில்வே அதிகாரிகளோடு அந்த பேச்சுவார்த்தையின் போது குறிப்பிட்டிருக்கிறோம் வலியுறுத்தியிருக்கிறோம் மீண்டும் வலியுறுத்தினோம் சமூக விரோத சமூக விரோத சக்திகளை பொறுத்தவரையில் கட்சி சாமி மரம் இதெல்லாம் கடந்து அவர்கள் கேங் என்கிற அடிப்படையெல்லாம் செயல்படுவார்கள் எனவே இதில் அந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது இந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது எனவே அந்த கட்சியின் தலைவர்கள் பொறுப்பு ஆதிபத்தி கேங்ஸ்டர் என்பது அவர்களுக்கான செயல் திட்டம் கட்சி சாதி மதம் ஆகியவற்றை கடந்ததாகத்தான் போட்டவர்கள் அப்படித்தான் மேலும் இருக்கிறது அந்த குழுவினர் என்ன காரணத்திற்காக அவரை படுகிறார்கள் என்பதுதான் இந்த பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது அதனால்தான் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க என்று சொல்லுகிறோம் வந்து தமிழ்நாடு நம்பிக்கை என்று சொல்லவில்லை காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த இது ஒதுக்கீடு இது ஒரு வலைப்பின்னல் போல் நீந்து போவது இதற்கு பின்னணியில் யாரோ மாஸ்டர் பிளான் செய்திருக்கிறார்கள் அவர்கள் வரையில் புலனாய்வு நீட்டிக்கப்பட வேண்டும் அவர்களை கைது செய்கிற வரையில் புலனாய்வு நடைபெற வேண்டும் என்பது வேண்டுகோள் ஆகவே இதுவரையில் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்தேகப்பட்டால் இருந்தால் அவர்களை கைது செய்வோம் என்று கைது செய்து விசாரித்து வருகிற காவல்துறையை நான் வரவேற்பேன் காவல்துறை நடவடிக்கையை வரவேற்கிறேன் உண்மை குற்றவாளிகள் இன்னும் திரைமுறைகள் இருக்கிறார்கள் அவர்கள் அனைவரையும் கைது செய்ய பட்ஜெட் செயல்பாடுகின்றோம் வழக்கம் போல அவர்கள் கார்பரேட்டுகளின் நலன்களை முன்னிறுத்தி நான் பட்ஜெட்டை தயாரித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் மக்கள் நலனங்களை முன்னிறுக்கிய பட்ஜெட்டின் வரையிலும் அவர்கள் தயாரிப்பதில்லை எப்போதும் நாம் அதை எதிர்பார்க்க முடியலாம் அருகிலும் ஆசிரியர் மாணவர்கள் கழிப்பறி வசதி